Welcome to Sarasus Samayal. நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு அங்கம்மா வந்திருக்காங்க. அங்கம்மா ரெசிபி எல்லாம் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. என்னங்கம்மா, எனக்கு கொஞ்சம் முடியலன்னு இன்னைக்கு அங்கம்மா வர சொன்னேன்.
ஆமாம்மா.
அங்கம்மா என்ன செஞ்சு கொடுக்குறாங்கம்மா எனக்கு?
ஆ இன்னைக்கு கதம்ப சட்னி அரைச்சி தரேங்கம்மா.
சரி அங்கம்மா, என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாமா?
ம், பார்த்துடலாம்.
அங்கம்மா கதம்ப சட்னி சூப்பராக செய்வாங்க. எல்லா சட்னியுமே ரொம்ப நல்லா செய்வாங்க. இன்னைக்கு கொஞ்சம் மாவு அரைக்கிற வேலை எல்லாமே கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கிறதுனால இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு சட்னி மட்டும் செஞ்சு காட்ட போகிறாங்க.
ஆமாம்மா.
பார்க்கலாமா அங்கம்மா?
ஆமாம்மா, பார்க்கலாம். ஃபோன் பண்ணவும் சரி, இன்னைக்கு வந்து உங்களை பார்த்துட்டும் போயிடணும், அம்மாவையும் பார்த்துட்டு போயிடணும், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு தான்.
சரி அங்கம்மா, சந்தோஷம்.
சரி, எங்கம்மா நேரமே இருக்க மாட்டேங்குதும்மா.
அதான் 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 நேரம் இருந்தால் தான் நான் கூப்பிட்ருவேனே உன்னைய.
அங்கே வேலைக்கு போய்கிட்டு. ஆ ஆமாம், எனக்கே சங்கடமாக இருந்தது. எத்தனை நாள், 3 மாதம் ஆயிடுச்சும்மா இங்கே வந்து.
வந்து
3 மாதம் ஆயிடுச்சு. சரி, இன்னைக்கு எப்படியோ இருந்தா.
நானே நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன். அப்புறம் நீயும் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால கூப்பிட்றது இல்லை அங்கம்மா.
ஆமாம்மா, அது பாப்பாவை பார்த்துக்கிறதுனால தான்மா இப்போ அங்கே வேலைக்கு 2 நேரம் போகிறேங்க. அதனால தான் நேரம் ஆயிடுதுங்கம்மா.
அதான் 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 அதான்
அதனால வர முடியல, இல்லாட்டி வந்துருங்க.
வேறு முடியலைன்னு சொன்னோன்னே அப்படி.
போயெல்லாம் முடியலன்னு சொன்னீங்களா, அப்புறம் உங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும், ரொம்ப நாள் ஆச்சேன்னு தான் இன்றைக்கி ஒரே புடியா சம்மந்தி வீட்லேயும் வந்திருந்தாங்க.
ஆ
சமையலை முடித்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அவங்க எங்கிட்ட மணி
அதையும் காலையில் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
எல்லாம் மீன்ட்டு எப்பொழுதுமே அவங்க வந்தாங்கன்னா நைட்டுக்கு எல்லாம் செஞ்சு சேர்த்தி கொடுத்து விட்ருவோம்.
செஞ்சு கொடுத்து விட்ரு. துவரங்குறிச்சியிலேருந்து இங்கே வந்துடுவாங்க.
பேத்தியை பார்க்கணுன்ட்டு வருவாங்கம்மா.
ம்
வந்தாங்கன்னா அப்புறம் எல்லாம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு மத்தியானம் டீ 3 மணிக்கு டீ.
ம் நல்லா சம்மந்தியோடு நல்லா அனுசரணையாக இருக்காங்க.
அதெல்லாம் நல்லவங்க நம்ம பாவம்.
ஏங்கம்மா? ம்
அதெல்லாம் எதாக இருந்தாலும் நல்லா செய்யறதும் நல்லா செய்வாங்க.
ம்
நானும் சாப்பாட்டு விஷயத்தில் உங்களுக்கே தெரியலம்மா, அதெல்லாம் செய்வேம்மா, போட்டு கொடுத்து விட்ருவேன்.
அதான் அதான். அங்கம்மா எங்கள் வீட்டுக்கு சண்டே வந்தாங்க. சண்டே எனக்கு யாரும் வரமாட்டாங்க ஹெல்ப்புக்கு. அதனால் வந்து வீடெல்லாம் பெருக்கி முடிச்சுட்டு அடுப்பு மேடையெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு இப்போ வெங்காயம் உரித்து வச்சுருக்காங்க சட்னிக்கு. அங்கம்மா, அங்கம்மா ஸ்பெஷல் கதம்ப சட்னி அரைச்சிடலாமா?
என்னங்கம்மா அரைக்கலாம்மா?
சரி அங்கம்மா, இது அடுத்த நாள் வச்சுருந்தா கூட நல்லா இருக்கும்ல அங்கம்மா?
வச்சுக்கலாம். நம்ம வெறும் தக்காளி மட்டும் போட்டாங்கம்மா அன்றைக்கே தீர்த்தரலாமா.
ஆ
நம்ம கொஞ்சம் புளி வச்சு தக்காளியும் கொஞ்சம் புளியும் வச்சு அரைச்சோம்னா மறுநாள் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா மறுநாள் தொட்டு 2 நாளைக்கு நல்லா இருக்குங்கம்மா.
2 நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். அங்கம்மா இந்த சட்னி சூப்பராக இருப்பாங்க. வாங்க என்னென்ன போட்டு வதக்குறாங்க பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டோங்க. கடுகு தாளிச்சிக்கிட்டோம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டாங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு பூண்டு 10 பல் சேர்த்தாச்சுங்க. இன்றைக்கி கொஞ்சம் சட்னி ஜாஸ்தியாக அரைக்கிறதால சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கோம். உங்கள் தேவைக்கு எடுத்துக்கங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி ஒரு 4 தக்காளி நறுக்கி எடுத்துக்கிட்டோங்க.
சட்னிக்கு தேவையானது உப்பு போட்டோம்மா.
இப்போ பாருங்கள், கதம்ப சட்னிக்கு வெங்காயம் தக்காளி இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி விட்ருக்காங்க அங்கம்மா. இன்னும் கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் கடைசியாக சேர்த்த போகிறாங்க. அதுக்குள்ளே இப்போ இடையில என்ன வேலை செய்கிறாங்க பாருங்கள் அங்கம்மா. அங்கம்மா என்ன அங்கம்மா செய்கிறா நீயே சொல்லு.
என்னங்க பொட்டுக்கடலை குருமாம்மா. இது வந்து நம்ம பூரி மசாலாவுக்கு கலக்கிற மாதிரி தான்மா.
ஆ
இது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்கம்மா குருமா.
அப்படியா? இதை எங்கே கற்றுக்கிட்டாங்கம்மா?
இது வந்து எனக்கு குவார்ட்டர்ஸில் ஒருத்தவங்க இருந்தாங்கம்மா, சொல்லி கொடுத்தாங்க.
சொல்லி கொடுத்தாங்க.
அவங்க வீட்டுக்கு கூட்டின்னு போனது இப்போ தெரியுங்கம்மா.
ஆ ஆ.
இப்போ ஆந்திராவுக்கு போயிட்டாங்கம்மா.
போயிட்டாங்க. ஆ.
ஆந்திராவுக்கு போயிட்டாங்க.
போனாலும் அவங்க நினப்பா இந்த குருமாவை செஞ்சிட்டு இருக்கிற.
செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களும் நானும் அவங்க திருச்சிம்மா சொந்த ஊர்.
ஆ.
அவங்க வேலை மாற்றி ஆந்திரா போயிட்டாங்க.
ஆ.
நான் போனேன்னா அவங்க இட்லி சுட்டு இந்த குருமா தாம்மா ரொம்ப எனக்கு வச்சு கொடுவாங்க.
ஆ. உனக்கு வச்சு கொடுப்பாங்க. இன்னைக்கு எங்களுக்கு நீ வச்சு கொடுக்குற.
ஆமாம், இது
அங்கம்மா வதக்கிட்டு இருக்க வேகமாக ஓடுனாங்க வெங்காயம் தக்காளி எடுக்கிறதுக்கு. என்ன அங்கம்மான்னு, இருங்கம்மா உங்களுக்கு இந்த பொட்டுக்கடலை குருமாவும் இன்னைக்கு இந்த சட்னியோட வச்சு கொடுக்குறேங்கம்மான்ட்டு இப்போ எல்லாத்தையும் கிடுகிடுன்னு நறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வந்து ரொம்ப ஈஸிங்கம்மா.
ஆ ஆ
ஆனால் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
மித்தவங்களுக்கு எப்படின்னு தெரியலைங்கம்மா.
அதெல்லாம் நல்லாயிருக்கும், நீ செஞ்சால் நல்லா தான் இருக்கும்.
ஆனால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா. இது சீக்கிரம் நிமிஷமாக செஞ்சிடலாம்.
சரி அங்கம்மா. அங்கம்மாவுக்கு வரதா நேரம் இல்லை, வந்துட்டா எனக்கு அதையும் இதையும் செஞ்சு கொடுப்பாங்க. என்ன அங்கம்மா, டைம் இருக்கும்போது வா அங்கம்மா.
ஆமாம்மா, நான் வந்து செஞ்சு தரேங்கம்மா. வரேம்மா.
இப்போ அங்கம்மா பொட்டுக்கடலை குருமாவுக்கு நறுக்கி எடுத்து வச்சுட்டு சட்னி பார்க்குறதுக்காக வந்துட்டாங்க. சட்னிக்கு நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ இதை சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டாங்க. வதக்கிட்டு இது நல்லா ஆறினதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைச்சிடலாங்க. இப்போ வந்து பொட்டுக்கடலை குருமாவுக்கு மறுபடியும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ஆற வச்சுட்டு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை நமக்கு எந்த அளவுக்கு குருமா தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து அரைச்சிக்கலாம். இன்றைக்கி நல்லா ஒரு கைப்பிடி போட்டு நைஸாக அரைச்சிக்கிட்டோம். அதுலேயே கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ நமக்கு பொட்டுக்கடலை மாவு ரெடி ஆயிடுச்சு. அதே சமயத்தில் இப்போ வர தக்காளியெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதனால் நம்ம வந்து தக்காளியும் மிக்சி ஜாரில் சேர்த்து அப்படியே ஒரு ஒரு சுற்றி இடையில சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கிட்டாங்க. அங்கம்மா இப்போ ஒரு பக்கம் கதம்ப சட்னிக்கு வதக்கி எடுத்து வச்சுட்டாங்க. அடுத்ததாக இப்போ பொட்டுக்கடலை குருமா தாளிக்க போகிறாங்க. இப்போ தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்னங்கம்மா?
ஆ ஆ ஆமாம்மா.
கடலெண்ணெய். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு பொரிஞ்சிருச்சாங்கம்மா.
கருவேப்பிலை போடுறேம்மா.
இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. இந்த பெரிய வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினோடனே தக்காளி சேர்த்துடலாம்.
இது தக்காளியும் ஊற்ற வேண்டியதாம்மா. எல்லாம் ரெடியாக நறுக்கி நம்ம ரெடியாக வச்சுருந்தோம்னாங்கம்மா 5 நிமிஷத்தில் தாளித்து இதை கொதிச்சதுன்னா அவ்வளோதாம்மா.
ஆ ம். சீக்கிரம் செஞ்சிடலாம்.
நம்ம அர்ஜென்ட்டுக்கு இந்த குருமா வச்சுக்கலாம்மா, நல்லாயிருக்கும்.
ஆ
தேங்காய் அரைச்சி திருகி அரைச்சி ஊற்றிக்கிற வேலையெல்லாம் இல்லைங்கம்மா.
ஆ
நம்மளுக்கு பொட்டுக்கடலை மட்டும்தானே பொடி பண்ணுனா குருமா ரெடி ஆயிடும்.
ஆ. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தூளெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் இந்த கலவையை ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டுங்க.
மல்லித்தூள்லாம் நல்லா வாசமாக இருக்குதுங்கம்மா.
நம்ம தூள் தாங்கம்மா, Sarasus ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மசாலா தான் எல்லாமே.
நம்ம அப்படியாம்மா, நம்ம தூளே வாசமாக நல்லா இருக்குங்கம்மா.
ஆமாம், பாப்பா அரைக்கிறது தான்.
சரி சரிங்கம்மா, அதான் வாசனையாக இருக்குது, நல்லாயிருக்கு.
எல்லா தூளும் போட்டு பெரட்டியாச்சு என்னங்கம்மா.
ம் ஆமாம்மா.
இப்போ பொட்டுக்கடலை குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டாங்க. இப்போ பொட்டுக்கடலை மாவு கரைச்சிக்கிறோம் என்னங்கம்மா.
ஆ ஆமாம்மா.
இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சிக்கலாங்க. இப்போ பொட்டுக்கடலை கரைச்சது ஊற்றியாச்சு என்னங்கம்மா.
ஆ அவ்வளோதாம்மா.
இப்போ இது நல்லா கொதிக்கணும். என்னங்கம்மா?
ம், ஆமாம்மா. கொதிச்சதுன்னா குருமா ரெடிம்மா.
பொட்டுக்கடலை குருமா ரெடி.
ரெடி. கொத்தமல்லி தழை நம்ம இறக்கையில் போட்டுக்கலாமா.
போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம்.
எவ்வளோ பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாமா.
அங்கம்மா சரசம்மாவுக்கு ஆசையாக வச்சு கொடுத்த பொட்டுக்கடலை குருமா ரெடி ஆகிட்டே இருக்குது.
ம். இது எனக்கு அவங்க வந்து ரொம்ப எனக்கு பிரியமாக அவங்க செய்வாங்கம்மா. அந்த ஆந்திராக்காரங்கம்மா.
அதான் நீ வர்றப்ப எல்லாம் சொல்லுவேன், நான் ஒரு நாள் செஞ்சு கொடுக்குறேங்கம்மா, செஞ்சு கொடுக்குறேங்கம்மான்னு.
நான் இங்கேருந்து திருச்சி போனாலே எனக்கு இந்த குருமா வச்சு இட்லி நல்லா சுட்டு சாப்பிட்டு தான் ஆகணுன்ட்டுருவாங்க.
சூப்பராங்கம்மா. இப்போயே கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். கொதிக்கணும் என்னப்பா?
கொதிச்சா இறக்கி வச்சிடலாங்கம்மா, அவ்வளோதான்.
இப்போ பாருங்கள், தேங்காய் போடாத பொட்டுக்கடலை குருமா டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாங்க. இப்போ நம்ம சட்னியும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது பொட்டுக்கடலை குருமாவும் கதம்ப சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கதம்ப சட்னிக்கு கொஞ்சம் கூட தண்ணியே விடலை. இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கதம்ப சட்னி சூப்பராக அரைச்சி கொடுத்துட்டாங்க. உப்பு காரம் எல்லாமே திட்டமாக அருமையாக இருக்குதுங்க. அதுவும் இட்லிக்கு கேட்கவே வேண்டாம், ஒரு சொட்டு கூட தண்ணியே விடாமல் தான் அங்கம்மா அரைச்சிருக்காங்க.
தக்காளி இருக்குல்லங்கம்மா, அந்த இதை போடணும்.
அது முந்தியெல்லாம் எங்களுக்கு வந்து செக்கில் ஆட்டி கொடுப்பாங்க, அம்மியில் அரைச்சி கொடுப்பாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு நேரம் இல்லாதனால இன்றைக்கி வந்து நம்ம மிக்சிலேயே அரைச்சிட்டோம்.
ஆமாம்,
இடையிலேயே வந்து அவங்களுக்கு திடீர்னு தோணி இந்த பொட்டுக்கடலை குருமாவும் செஞ்சு கொடுத்துட்டாங்க.
பொட்டுக்கடலை குருமா. ஆமாம்மா, இது ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுன்னு. அது இப்போ இடையில கொஞ்சம் நேரம் இருக்கவும் சரின்னு செஞ்சு கொடுத்துட்டேங்கம்மா.
அதையும் செஞ்சு கொடுத்துட்டாங்க. ரொம்ப அருமையாக செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கம்மா செய்கிறது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.